ஹலோ வணக்கம் சுந்தரேசன் சாருங்களா டிஎஸ்பி பேசுறேங்க சார் வணக்கம் நான் பாலிமர் நியூஸ் எடிட்டர் வேல்ராஜ் பேசுறேன் சென்னையில குட் மார்னிங் குட் மார்னிங் சார் வணக்கம் சார் பார்த்த ஒரே பரபரப்பு ஆயி ஆமா என்ன சார் இஷ்யூ ஏகாக நம்ம கிட்ட இருந்து வண்டியை வாங்கினாங்க சார் இல்லைங்க அதாவது வந்து ஒரு அஞ்சாம் தேதி வந்து ஆனரபிள் மினிஸ்டர் திரு ம் அவருடைய பாதுகாப்பு பண்ணிக்கு எங்களுடைய வண்டியை கேட்கறாங்க சரி அது வந்து புரோட்டோகால்ல கிடையாது அந்த வண்டி புரோட்டோகால்லயே வராது கான்வாய்க்குன்னு தனி வெஹிக்கிள் இருக்கு அதனால இந்த வெஹிக்கிள் வந்து நான் தர மறுத்துட்டேன் இது சம்பந்தமா எஸ்பி இன்ஸ்பெக்டர் முதல்ல ஏஆர்எஸ்சி பேசுறாருங்க முடியாதுன்னு சொல்லிட்டேன் எந்த ஒரு ஆர்டர் இல்லாம நான் தர முடியாது நான் ஒரு டிஎஸ்பி கெசடட் ஆபிசர் ரெண்டாவது வந்து இதுக்கு வந்து ஒரு உத்தரவு போடணும் இந்த வண்டி வேணும்னா ஒரு உத்தரவு போடணும் வந்து இன்னைக்கு ஏடிஜிபி திரு ஜெயராமன் சாருக்கு ஒரு ப்ராப்ளம் ஆச்சு தெரியும் உங்களுக்கு ஆமா அந்த வாகனத்தை வந்து அவருடைய வாகனம் வந்து சரியா இது எல்லாம் அண்ட் ரெக்கார்டா போய் பிரச்சனை எல்லாம் ஆயிருக்கு அதனால வந்து நான் தர மறுத்துட்டேன் அதுக்கப்புறமா எஸ்பி இன்ஸ்பெக்டர் என்ன பேசுறாரு காலையில கூப்பிட்டு பேசுறாரு அஞ்சாம் தேதி அப்போ அவரு எனக்கு உடனடியா நீங்க எங்க இருக்கிறீங்களோ இறங்கிட்டு வண்டி அனுப்பணும்னு சொல்றாரு நான் சொன்ன இந்த உத்தரவு போடுறதுக்கு உங்களால முடியாது நீங்க வந்து வண்டி ஆர்டர் அனுப்புங்க நான் வண்டியை ரிலீஸ் பண்றேன் நான் அனுப்பிச்சு விடுறேன் நான் இந்த இந்த பாதுகாப்பு பணிக்கு வண்டி அனுப்புங்கன்னு சொல்லுங்க நான் அனுப்புறேன் கொடுக்கலன்னு சொல்றதுக்காக உடனடியா மைக்ல கூப்பிட்டு என்ன திருச்செந்தூர் நின்னல ஏற்கனவே ஒரு டிஎஸ்பி ஏ ஆர் திரு கிருஷ்ணன் பந்தோஸ் போட்டுருக்காங்க அவரை மாத்திட்டு அவர் தஞ்சாவூர் கிளம்பி போயிட்டாரு பந்தோஸ் போர்த்துக்கு அவரை திருப்பி வர சொல்லிவிட்டு என்ன வந்து உடனே அந்த திருச்செந்தூர் பந்தவசுக்கு அனுப்புறாங்க சரி சரி ஓகே நோ இஸ்யூ நானு போய் பந்தவசம் முடிச்சுட்டு ஏழாம் தேதி பந்தவசம் முடிக்கிறேன் திருப்பியும் இங்க இருந்து போன்ல எஸ்பி ஆபிஸ் இருந்து கூப்பிட்டு நீங்க அப்படியே திருவாரூர் பந்தவசுக்கு போங்கன்றாங்க அதையும் போய் பார்த்துட்டு மூணு நாள் பார்த்துட்டு என்ட்ரி இங்க டிஸ்ட்ரிக்ட் என்ட்ரி ஆன உடனே என்னுடைய வண்டியை மறுபடியும் மையநாதன் மினிஸ்டருக்கு வண்டி வேணும்னு சொல்லி கேக்குறாங்க கேட்கறாங்க நான் சொல்லல ஏற்கனவே சிஎம் இதுல கான்வாயில ரெண்டு வாட்டி ஒயர் கட் ஆகி போச்சு நீங்க கேக்குறீங்க மறுபடியும் கேக்குறீங்க ஏ அரசியை பண்றீங்க நான் குடுக்குற ஒண்ணும் பிரச்சனை இல்ல ஆனா இந்த வண்டி ப்ராப்ளம் உள்ள வண்டி சொல்லி கொடுத்துட்டேன் கொடுத்ததுல இருந்து இன்னைய வரைக்கும் நான் கொடுத்தது பத்தாம் தேதி

நான் கடந்த நவம்பர் மாசத்துல இருந்து இங்க கண்ட்ரோல் பண்ணதுனால டிரான்ஸ்போர்ட் எல்லாம் நின்று போச்சு அதனால இவங்களுக்கு சாராயம் பணம் கிடைக்கல என்ன வந்து எஸ்பி கூப்பிட்டு சொல்றாரு வளைஞ்சு இப்படி கைய விரல காமிச்சு இப்படி இருக்கிற விரல அப்படியே கொஞ்சம் வளைஞ்சு கொடுங்க இல்லைன்னா விரல உடைச்சிருவாங்கன்ற இது ஒரு அதிகாரி கிட்ட இப்படி பேசுற பேச்சா இது இந்த மாதிரி அதிகாரிங்க கிட்ட நாங்க எப்படி வேலை செய்யறது எப்படிங்க வேலை செய்யுது நான் நேர்மையாக இருந்ததை ஒரே ஒரு காரணத்துக்காக இவ்வளோ சிக்கலை நான் அனுபவிக்கணுமா பல நான் ஏற்கனவே மனித உரிமை ஆணையத்துல அஞ்சு வருஷம் நான் ஒர்க் பண்ணேன் வேலை செஞ்சேன் நேர்மையா இருந்தேன் இந்த மதுவிலக்கு விளக்கு அமலாக்க பிரிவு எப்போ போட்டாங்க என்ன வந்து நவம்பர் மாசம் சார் நீங்க வில்லிங்ல வந்தீங்களா இல்லாட்டி அவங்கள போட்டதா நான் தான் சார் மனித உரிமை ஆணையத்துல வேலை செஞ்சேங்க சார் சரி மனித உரிமை ஆணையத்துல வேலை செய்யும்போது நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் சுந்தரேசன மனித உரிமை ஆணையத்தில் நேர்மையா விசாரிச்சு ஒரு புகார் கொடுத்ததுனால என்ன உடனடியா மாற்றப்பட்டேன்னு சொல்லி இது பண்ணாங்களே என்ன புகார் சார் ஒரு கஸ்தூரின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் காஞ்சிபுரத்துல மர்டர் பண்ணாங்க சரி அவங்க வந்து அதுல அக்யூஸ்டா காம்ச்ச ரெண்டு பேரை உள்ளாக்கப்பட்டாங்க சரி அதுல என்கொயரி ஆபிசர் நானு சரி நான் என்கொயரி பண்ணி ஆமா இதுல சித்திரவதை வந்து போலீஸ் ஆபீஸர் எல்லாம் இன்வால்வ்மெண்ட் ஆயிருக்கு ஒரு ஐபிஎஸ் ஆபீஸர் ட்ரைனிங் ஐஎஸ் ஆபீஸர் ஸ்ரீபெரும்பத்தூர் மற்றும் ரெண்டு ஏடிஎஸ் பி காவலர்கள் எல்லாம் இதுல இதுல ஈடுபட்டிருக்காங்கன்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தேன் எங்க சேர்பர்சன் மணிக்குமாருக்கு இருக்கு உடனே வந்து அரசாங்கத்துக்கு அவர் அந்த ரிப்போர்ட் அனுப்பிச்ச உடனே அடுத்த நாளே என்ன மாத்திட்டாங்க அங்க இருந்து மாத்திட்டாங்க இந்த மதிமுக பிரமருன்னு நினைக்கிறேன் அவரு அதேதான் அதேதான் மாத்துன உடனே என்ன விடல ஒரு மாசம் என்ன வச்சிருந்தாங்க அப்புறம் கமிஷன் மணிக்குமார த்ரெட்டன் பண்ணாங்க அவர் வீட்ல இருக்கிற செக்யூரிட்டி எல்லாம் வித்ட்ரா பண்ணாங்க பண்ண உடனே அவர் என்ன பண்றாரு வழி இல்லைன்னு சொல்லிட்டு என்ன மாத்தி விட்டாரு நான் நவம்பர் பனிரண்டு வந்து ஜாயின் பண்ணேன் ஜாயின் பண்ணிருந்த அஹ் அக்டோபர் பத்து போடுறாங்க நவம்பர் பன்னிரெண்டு வந்து நவம்பர் இருபத்தி கொண்டு ஜாயின் பண்ணேன் உம் இருந்து இன்னி வரைக்கும் எனக்கு ப்ரஷரு ஒர்க்கு அவ்வளவு பிரஷர் இருந்தாலும் என்னுடைய கடமையை நான் கரெக்டா பண்ணிட்டு இருக்கேன் உங்க மேல ஏதாவது இங்க டிஸ்ட்ரிக்ல துறை ரீதியா விசாரணம் எதுவும் நடக்குதா புரியல துறை ரீதியாவா ஆமா இல்லையே இல்ல உங்க அலுவலகத்துக்கு ஏசி ஒன்னு அதுதான் இப்பதான் கேட்டாரு ஒரு நண்பர் கேட்டாரு அது மாதிரி எதுவும் கிடையாது எதுவும் கிடையாது துறை ரீதியால நடவடிக்கையும் கிடையாது ஒண்ணு கிடையாது இந்த ஏசி என்னுடைய எஸ்ஐ வீட்ல இருந்ததை எனக்காக வந்து கஷ்டப்படுறாரு உள்ள உக்காருமா அந்த ரூமை பாத்திருக்கீங்களா அந்த ரூம் உள்ள ஒரு மனுஷன் கூட உட்கார முடியாது பாத்ரூம் கூட கிடையாது ஒரு டிஎஸ்பிக்கு அதாவது எப்படி எல்லாம் கார்னர் பண்ணணுமோ அப்படி கார்னர் பண்றாங்க சரி இந்த நிமிஷம் வரைக்கும் அது மாதிரி கிடையாது ரெண்டாவது இதுல நானு யாருக்கிட்டயுமே பணம் வாங்குறது கிடையாது ஒண்ணும் கிடையாது நேர்மையா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் இந்த ஏசி ஒரு பத்து நாள் முன்னாடிதான் பழைய ஏசிங்க அது கூட அந்த எஸ்ஐ வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து எஸ்ஐ உடைய நண்பர் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து எனக்கு போட்டிருக்காங்க எப்படிய மிளக டிசைன் டிசைனா கதை சொல்றாங்க பாருங்க அதாவது ஒரு நேர்மையா இருக்கிற ஒரு அதிகாரிக்கு வேலை செஞ்சா இவ்வளவு பிரச்சனை சார் இவ்வளவு குடுக்குறானுங்க சார் ஓகே யார வேணாலும் விசாரிச்சுட்டு போடுங்க சார் வந்து அது அப்படிப்பட்ட அதிகாரி இது வரைக்கும் ஒரு பணம் வாங்கி இருக்கேன்னு சொன்னாங்கன்னா நான் எல்லாத்தையும் தனக்குனிச்சுட்டு போறேன் சார்

ஐஜி இன்டெலிஜென்ஸ் செந்தில் குமாரும் ஏடிஜி லான் ஆர்டர் தான் உங்களை வந்து டார்ச்சர் பண்ண சொல்றாங்கன்றார் இது எந்த விதத்துல சார் நியாயம் காரணம் என்னன்னா மனித உரிமை ஆணையத்தில் இருந்து அவங்களுக்கு வேண்டப்பட்ட அசராக்காரர்களுடைய ஆட்கள் மேல புகார் கொடுத்துன்றதுக்காக நேர்மையா ஒரு புகார் கொடுத்துருந்துக்காக இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க சார் என்ன நெருக்கடி பண்றாங்க இப்ப பாருங்க எதுவும் கிடைக்கல உடனே இது இது என்ன லஞ்சத்துல வாங்கின பை பைசா இது ஏசி நீங்க வேணா நான் எஸ்ஐ நம்பரை தரேன் சார் கூப்பிட்டு விசாரிச்சுக்கீங்க சார்